கும்பராசிக்கு பலன் சொல்றதுக்கு தான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னமுமே நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலிருந்து சாட்டன் வெளியில போயிடுச்சு அப்படின்னா திருநள்ளாறுல இன்னும் கொண்டாடல பிரதர், வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் மார்ச் மாசம் தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்னன்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதி இவர்களுக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது உங்களுடைய ஜென்ம சனி உங்களை விலகுகிறது. கடைசி சனி பாத சனி அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வந்து பலருடைய ஆதரவை நம் பக்கம் ஈர்ப்பது. இப்போ இந்த இடத்துல சூரியன் செவ்வாய் வந்து அமர்ந்தாலும் நமக்கு இவங்க பகை கிரகங்களாக இருந்தாலும் இவங்களால் நமக்கு நெகட்டிவ் வராது. ஏன்னா இவங்களுக்கும் குருவின் பார்வை பெறப்போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்மளுடைய பிரதர், சிஸ்டர், லைஃப் பார்ட்னர், தொழில் இதையெல்லாம் குறிகாட்டக்கூடிய செவ்வாயும் சூரியனும் இவர்கள் மூலமாகவும் நமக்கு ஆதாயம், சப்போர்ட், நம்மை தூக்கி கொடுப்பதற்கு இவர்களும் தயாராக வருவார்கள். இந்த இடத்துல பாக்யாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் சுக்கிரன் முதலில் அமர்ந்து பிறகு அவர் முழு பலத்தையும் உச்ச பலமாக நமக்கு கொடுக்க போகிறார். ஓ, இனிமே எனக்கு எல்லாமே டவுனு, எல்லாமே தலைகீழ், எல்லாமே ஆப்போசிட்டு அப்படின்னு இவர்களால் சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் கிரகங்கள் எடுத்து கொடுக்கிறது. பிரதர், எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகலை பிரதர், நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம். உங்களுடைய வார்த்தைகளால், உங்கள் ஸ்டைலால், உங்கள் அங்கீகாரத்தால், உங்கள் லுக்கால், உங்கள் அப்பியரன்ஸால், உங்கள் புத்திசாலித்தனத்தால் பலர் I love you அப்படின்லாம் வந்து உங்களை ப்ரப்போஸ் பண்ணுவார்கள். சுக்கிரன் சனி சேர்க்கை, அப்போ வரக்கூடிய வரன்கள் ப்ரப்போசல்ஸ் எல்லாம் நல்ல வரன்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அதில் ரிஜெக்ட் ஆனது, ஃபெயில் ஆனது, இதெல்லாம் நிறையா வரும். மனைவியை இழந்த, கணவனை இழந்த, பிரிந்த, but I am a fresher அப்படின்னு சொல்வது போல் வருவார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மாசி மாதம் பலன்கள் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை. வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன் என்ற கிரகம் இப்பொழுது கோச்சாரத்தில் உச்சமடைந்திருக்கிறார். இவர் கும்பராசிக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு பெயர்ச்சியாக போகிறார். மார்ச் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் உச்சமடைய போகிறார். அந்த தேதியில்தான் பௌர்ணமி, மாசி மகம் அந்த தேதியில்தான் கொண்டாடப்படுகிறது. மாசி மகம்னாவே எல்லாருக்குமே தெரியுமே, எல்லா பெண் தெய்வங்களுக்கும் பெண் தேவதைகளுக்கும் கொண்டாட்டம், கோலாகலம், திருவிழா எல்லா கோயில்களிலுமே பிரதானமாக வழிபாடு செய்யப்படும். சார், பெண் தெய்வங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு ஒரு லக்ஸுரியையும் ஒரு கம்ஃபர்ட்டையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு உல்லாசமான வாழ்க்கையையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு சந்திர கிரகணமும் இருக்கிறது. ஆனால் அது பெரும்பாலும் நமது நாடுகளில் அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இல்லை. ஸோ இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு சாநித்தியங்கள் நிறைந்த இந்த மார்ச் மாதம் யாருக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதை ஒரு கிளாரிட்டியுடன் சுவாரஸ்யமாக அப்படியே ஒரு மாதிரி ஜனரஞ்சமாக பார்க்கலாம். கும்பராசிக்கு பலன் சொல்றதுக்கு தான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னமுமே நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலிருந்து சாட்டன் வெளியில போயிடுச்சு அப்படின்னா திருநள்ளாறுல இன்னும் கொண்டாடல பிரதர், வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் மார்ச் மாசம்தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்னன்னா, மார்ச் மாதம் ஆறாம் தேதி இவர்களுக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது உங்களுடைய ஜென்ம சனி உங்களை விலகுகிறது. கடைசி சனி பாத சனி அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஏற்கனவே எல்லாமே எங்களுக்கு டவுன் தான், சுத்தமாக அடி வாங்கி ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகும் பெருசாக மேலே வர்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் அடி குறைந்தது அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு என்ன ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் சுக்கிரன் கூட்டணி மாசி மாதத்தில் இவர்களுக்கு ராசியில் இருக்கிறது. பிறகு சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் ராசியாதிபதியுடன் சேர்ந்து தனஸ்தானத்துல போய் உச்சம் அடையுது. தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னாவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சுக நிகழ்வு, மேலும் வருமானம் வருவது. அந்த இடத்துல உங்களுக்கு பாகியாதிபதி சுகஸ்தானாதிபதி உச்சம். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி உச்சம் அப்படின்னு சொன்னாலே பூரணமாக அந்த உச்ச பலத்தை நீங்கள் பெற முடியும் அப்படின்னு கேரண்டியாக சொல்ல முடியும். ராசியில புதன் இருக்கும் பொழுதே மிகவும் வேகமாக செயல்படுவது, ராசியில் ராகு இருக்கும் பொழுது கூட அதிவேகமாக செயல்படுவது. இப்போ ராகு தனிச்சிருக்கிறாரான்னு பார்த்தா புதன் சுக்கிரன் கூட்டணியில் இருக்கிறார். அப்ப அந்த டெக்னாலஜி, தொழில்நுட்பம், இதற்கு குரு பார்வை, இது காற்று ராசி, உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வந்து பலருடைய ஆதரவை நம் பக்கம் ஈர்ப்பது. இப்போ இந்த இடத்துல சூரியன் செவ்வாய் வந்து அமர்ந்தாலும் நமக்கு இவங்க பகை கிரகங்களாக இருந்தாலும் இவங்களால் நமக்கு நெகட்டிவ் வராது. ஏன்னா இவங்களுக்கும் குருவின் பார்வை பெறப்போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய பிரதர், சிஸ்டர், லைஃப் பார்ட்னர், தொழில், இதையெல்லாம் குறிகாட்டக்கூடிய செவ்வாயும் சூரியனும் இவர்கள் மூலமாகவும் நமக்கு ஆதாயம், சப்போர்ட், நம்மை தூக்கி கொடுப்பதற்கு இவர்களும் தயாராக வருவார்கள். புதன் குறிகாட்டக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளாக இருக்கலாம், பூர்வீகமாக இருக்கலாம், மைண்டு புத்தியாக இருக்கலாம். இதன் மூலம் சமாதானம். இந்த இடத்துல பாக்யாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் சுக்கிரன் முதலில் அமர்ந்து பிறகு அவர் முழு பலத்தையும் உச்ச பலமாக நமக்கு கொடுக்க போகிறார். ஓ, இனிமே எனக்கு எல்லாமே டவுனு, எல்லாமே தலைகீழ், எல்லாமே ஆப்போசிட்டு அப்படின்னு இவர்களால் சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் கிரகங்கள் எடுத்து கொடுக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாய்ப்பு, எனக்கு நல்லதே நடக்கவில்லை அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சுபம், அபிவிருத்தி, அனுகூலம், ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், தனம், வாய்ப்பு இதெல்லாம் வரிசையாக ஏற்படும். இப்போ இதனால் வரைக்கும் நிறைய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், நோய் நொடியாக இருந்தாலும், வம்பு வழக்காக இருந்தாலும், நாம் பண்ணின செலவுக்கு, அது பொருள் செலவாக இருந்தாலும் நேரம் செலவாக இருந்தாலும், ரிசல்ட்டு கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்ட நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட்டு, ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரிசையாக ஏற்படும். மேலும் வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமடையும் பொழுது நம்மளுடைய வாக்குல ஒரு பிரமாதமான ஈர்ப்பு, அட்ராக்ஷன் இருக்கும். ராசியில் புதன் இருக்கும் பொழுது பிரமாதமான புத்திசாலித்தனம் மனதில் இருக்கும். அப்போ அந்த புத்திசாலித்தனமும் அந்த அட்ராக்ஷனும் சேர்ந்து வெளியே வரும் பொழுது திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம், பாராட்டு, ஒரு அக்னாலேஜ்மெண்ட், அங்கீகாரம், இது அனைத்துமே ஏற்படக்கூடிய அமைப்பு. அதன் மூலம் வாய்ப்புகளும் வெற்றிகளும் மேலும் மேலும் வந்து குவியும். முதல் தரமான ராஜயோகம் இவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் உண்டு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ராசிக்கு குரு பார்வை, பாக்கியத்துக்கு குரு பார்வை, லாபத்துக்கு குரு பார்வை இதனை உறுதி செய்யுது. இந்த இடத்துல கும்பராசி சகோதரிகளுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய சூரியன் உங்க கூடவே இருக்கிறாரு. பொதுவாகவே கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உங்க கூடவே இருக்கிறாரு. குரு பார்வையில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுடன் அதிகமாக நேரம் செலவு செய்வதற்கு உங்கள் லைஃப் பார்ட்னர் தயாராக இருக்கிறார். பிரதர், எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகலை பிரதர், நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம். உங்களுடைய வார்த்தைகளால், உங்கள் ஸ்டைலால், உங்கள் அங்கீகாரத்தால், உங்கள் லுக்கால், உங்கள் அப்பியரன்ஸால், உங்கள் புத்திசாலித்தனத்தால் பலர் I love you அப்படின்லாம் வந்து உங்களை ப்ரப்போஸ் பண்ணுவார்கள். சுக்கிரன் சனி சேர்க்கை, அப்போ வரக்கூடிய வரன்கள் ப்ரப்போசல்ஸ் எல்லாம் நல்ல வரன்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது.
அதில் ரிஜெக்ட் ஆனது, ஃபெயில் ஆனது, இதெல்லாம் நிறையா வரும். மனைவியை இழந்த, கணவனை இழந்த, பிரிந்த, but I am a fresher அப்படின்னு சொல்வது போல் வருவார்கள். தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை ரிஜெக்ட் செய்வது புத்திசாலித்தனம். வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கிட்டோம்னா வயிறு, அடி வயிறு, கொஞ்சம் அந்த உணவு பழக்க வழக்கங்கள், உணவு கட்டுப்பாடு, பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு அவாய்டு பண்ணுவது, மெடிடேஷன், யோகா, தியானம், இதிலெல்லாம் ஈர்ப்பது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைகள், மாணவர்கள் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விட்டு கொஞ்சம் யோகா, தியானம், ஸ்பீடு அவாய்டு பண்ணணும். ராசியில் செவ்வாய் ராகுங்கும்போது ஓவர் ஸ்பீடு கொடுக்கும். வார்த்தைகள் பேசுவதற்கு முன் கொஞ்சம் கவனமாக பேசினால் அதுவே போதுமானது. மாசி மாதம் இனிமே எங்களுக்கு எதுவுமே அப்சைட் டவுன், எல்லாமே அப்செட்டு, எல்லாமே தலைகீழ் அப்படின்னு சொல்ல முடியாது. வாய்ப்புகளும் வெற்றிகளும் நீங்கள் எங்கெல்லாம் கீழே போனீர்களோ அங்கெல்லாம் உங்களை மேலே தூக்கி கொடுப்பதற்கு தயாராக வருகிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.